அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லா.
سمع الله لمن حمده.
தற்பொழுது நமதூர் கொடிக்கால்பாளையம் முஹ்யித்தீன் ஆண்டவர்கள் ஊர் உறவின் முறை ஜமாத் பள்ளிவாசல் ரமலான் மாதத்தையொட்டி இன்றைய தினம் அழகாக மின்சார விளக்குகள் கொண்டு அலங்கரிக்கப்பட்டுள்ளது.
الله أكبر.
அதன் நேரலை உங்களது பார்வைக்காக பாருங்க மக்களே. அழகா வந்து நம்ம ஊர் பள்ளிவாசல் வந்து எவ்வளவு சூப்பராக அலங்கரித்து வச்சிருக்கிறாங்க. இப்பொழுது பள்ளிவாசல்ல தொழுவ மஹரிப் பக்து தொழுவ நடந்துகிட்டு இருக்குது. எல்லாருமே நாளை தினம் நோம்பா இருக்கும்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அதன் முன்கூட்டியே முன்னேற்பாடாக பள்ளிவாசல் அழகான முறையில் அலங்கரிக்கப்பட்டிருக்கு. இந்த பாருங்க, அழகான முறையில் அலங்காரம் செய்யப்பட்டிருக்கு. மின்சார விளக்குகளை கொண்டு அதை அலங்கரிச்சிருக்காங்க.
السلام عليكم ورحمة الله.
இப்பொழுது மகரிபு தொழுகை நடைபெற்று முடிவடைந்திருக்கிறது.
السلام عليكم ورحمة الله.
எல்லா பக்கத்துலேயும் அருமையான முறையில் அலங்கரிச்சிருக்கிறாங்க.
بسم الله الرحمن الرحيم.
அதை நீங்கள் நேரலையில் நேரலையில் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க.
الحمد لله رب العالمين حمدا يوافي نعمه ويكافئ مزيدا. اللهم صل على رسولك سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه.
பாருங்க, இதுதான் நம்ம மேலத்தெரு செல்லக்கூடிய வழி.
اللهم يا مقلب القلوب ثبت قلوبنا على دينك وطاعتك وإيمانك وإسلامك ومحبتك ومحبة رسولك وشوقك وشوق لقائك يا الله. اللهم شرفنا بالتقوى وجملنا بالعافية وارزقنا الجنة يا رب العالمين.
பள்ளி அழகான முறையில் அலங்கரிக்கப்பட்டிருக்கு.
اللهم ارحمنا وارحم والدينا برحمتك يا أرحم الراحمين. رب ارحمهما كما ربيانا صغارا. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. يا رب بالمصطفى بلغ مقاصدنا واسمح لنا ما مضى يا واسع الكرم.
மக்களே, கொடிநகர் தகவல் குழுமத்தை ஃபாலோ அப் செய்யாதவர்கள் நம்ம கொடிநகர் தகவல் குழுமத்தை ஃபாலோ அப் செஞ்சுக்கோங்க.
رب صل وسلم على رسولك سيدنا محمد وآله وصحبه أجمعين والحمد لله رب العالمين.
இன்ஷா அல்லாஹ் கொடிக்கால்பாளையத்தில் நடக்கக்கூடிய ஒவ்வொரு நிகழ்வுகளும் உடனுக்குடன் நம்ம வந்து நேரலையில் பதிவேற்றம் செய்கிறோம்.
الصلاة والسلام على النبي المصطفى المختار سيدنا.
அழகான முறையில் மின்சார விளக்குகள் எவ்வளோ சூப்பராக அலங்கரிச்சிருக்காங்க பாருங்க.
اللهم صل وسلم وبارك عليه.
இப்போ நம்ம பள்ளிக்கு உள்ளே செல்கிறோம்.
இந்த மின்சார விளக்குகள் கொண்டு எல்லாம் அலங்கரிச்சிருக்கிறது வந்து நமதூர் சவுண்ட் சர்வீஸ் சிராஜுதீன் அவர்கள். அருமையான முறையில் மின்சார விளக்குகளை கொண்டு நமது பள்ளிவாசல் அலங்கரிக்கப்பட்டிருக்குது. பள்ளிவாசல்ல தொழுவு முடிஞ்சு எல்லாரும் வெளில வந்துகிட்டு இருக்காங்க. வெளிநாட்டில் இருக்கக்கூடிய நமது சொந்தங்கள் எல்லாரும் ஊர்ல நினைவாக இருக்கும் நம்ம ஊர் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு உங்களோட பார்வைக்காக தான் இந்த இதை மெயினாக நான் வந்து நேரடி பார்க்க நான் உங்களுக்கு செய்கிறேன். பாருங்க பள்ளிவாசல் எவ்வளவு, இது பள்ளிவாசலோட முன் முகப்பு எவ்வளவு அருமையான முறையில் பள்ளிவாசல் மின்சார விளக்குகளை கொண்டு அலங்கரிக்கப்பட்டிருக்குன்னு பாருங்க. இதுதான் பள்ளிவாசல் முன் முகப்பு நுழைவாயில். இது வந்து நம்ம சின்ன பள்ளி பக்கத்துல நம்ம போறது பள்ளிவாசல் தெருக்கு போகக்கூடிய வழி. இந்த வழியிலையும் நல்லா மின்சார விளக்குகள் கொண்டு அழகான முறையில அலங்கரிச்சிருக்காங்க. நம்ம ஊர் பள்ளிக்கேணி. நீங்க எய்தாப்புல பாத்துக்கிட்டு இருக்கிறது மீரா ஹுசேன் காம்ப்ளெக்ஸு. பள்ளிக்கணிக்கு போகக்கூடிய பட்டுத்துறைகள் படிகள். சிறுவர்கள்லாம் இன்னைக்கே ஏராளமான தொழுகைக்கு வந்திருக்கிறாங்க. நாளை தினம் வந்து இன்ஷா அல்லாஹ் நோம்பாக இருக்கும் பட்சத்துல பள்ளிவாசல்ல ஏராளமான கூட்டம் இருக்கும் இன்ஷா அல்லாஹ். நோன்பு திறக்கக்கூடிய இஃப்தார் நிகழ்ச்சிகள்லாம் நடக்கும் இன்ஷா அல்லாஹ்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது கொடிநகர் தகவல் குழுமத்தின் முகநூல் நேரலை. நமதூர் பள்ளி எவ்வளவு அழகான முறையில் அலங்கரிக்கப்பட்டு அருமையாக இது பண்ணியிருக்கிறாங்க. இதை நேரலையில் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இன்ஷா அல்லாஹ் நாளைய தினம் இந்த இடத்துல நோன்பா இருக்கும் பட்சத்தில் இன்ஷா அல்லாஹ் நாளைக்கு இங்கு அனைவர்களும் இஃப்தாருக்கு திறக்கிறதுக்கு எல்லாரும் கூடுவாங்க இன்ஷா அல்லாஹ். இத்துடன் இந்நேரலை நிறைவு பெறுகிறது. இன்ஷா அல்லாஹ் அடுத்ததோர் நேரலையில் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரக்காத்துஹு. முக்கியமாக நமதூர் சகோதரர்கள் காணக்கூடியவர்கள் இதனை மற்றவர்களுக்கு ஷேர் செய்யவும், அதே போன்று நமது கொடிநகர் தகவல் குழும முகநூல் பக்கத்தை ஃபாலோ அப் செய்யாதவர்கள் ஃபாலோ அப் செய்து கொள்ளவும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரக்காத்துஹு.